மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்தில் ரெண்டு அஞ்சு ஒன்பது பத்து பதினோராம் இடங்கள் பலவீனமுற்று அவர்களுக்கு பாதக மாரக தசாபுத்திகளோடு கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு தான் செய்கின்ற சுய தொழில் வியாபாரத்திலே நஷ்டமும் கஷ்டமும் ஏற்படும். அப்படிப்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் தோஷம் நிவர்த்தியுற்று வியாபாரம் தொழில் வியாபாரத்திலே லாபம் பெருக கும்பகோணத்திலே ஆதிகும்பேஸ்வரர் ஸ்தலத்திற்கு அருகே உள்ள கரும்பாயிரம் பிள்ளையார் கோயிலுக்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் அல்ல கரும்பாயிரம் பிள்ளையார் சுவாமிக்கு அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர செய்கின்ற தொழில் வியாபாரம் செல் சகல வளமும் செல்வ வளமும் பெருகும். சிவா.
ह्रीं क्लीं ग्लौं घं गणपतये वरवरद सर्वजनं मे वशमानय स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं घं गणपतये वरवरद सर्वजनं मे वशमानय स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं घं गणपतये।